வணக்கம் மாணவர்களே. இன்று நாங்கள் பார்க்க போகும் உயிர்மெய் எழுத்துகள் மெய் எழுத்துகளுடன் எ என்ற உயிர் குறில் எழுத்து சேரும் போது உருவாகும் உயிர்மெய் எழுத்துகள். மெய் எழுத்துடன் எ என்ற உயிர் குறில் எழுத்து சேரும் போது உருவாகும் உயிர்மெய் எழுத்துகள் எழுதும் போது அகரம் ஏறிய மெய்க்கு முன்னால் ஒற்றை கொம்பு இடுவோம். ஒற்றை கொம்பு எனப்படுவது இவ்வாறான ஒரு துணை எழுத்து. இந்த ஒற்றை கொம்பை எழுதிவிட்டு அகரம் ஏறிய மெய்யை எழுதும் போது அது ஏ ஓசையுடைய உயிர்மெய் எழுத்தாகின்றது. ஒற்றை கொம்பை எழுதும் முறை கீழே சுழியுடன் ஆரம்பித்து மேலே கொண்டு சென்று வளைத்து கீழே வந்து முடிதல். இக் சக ஏ கே, இங் கூட்டல் ஏ ஞே, இச் சக ஏ சே, இஞ்ச் சக ஏ ஞே, இட் சக ஏ டே, இன் கூட்டல் ஏ நே, இத் சக ஏ தே, இந்த் சக ஏ நே, இப் சக ஏ பே, இம் கூட்டல் ஏ மே, ஈ சக ஏ ஏ, ர் சக ஏ ரே, இல் சக ஏ லே, இவ் கூட்டல் ஏ வே, ள் சக ஏ ழே, இல் சக ஏ ளே, இச் சக ஏ ரே, இன் சக ஏ நே. இவ்வெழுத்துக்களை மீண்டும் வாசிப்போம். கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ழே, லே, ரே, நே.
நாம் முன்னர் சில எழுத்துகளுக்கு பார்த்திருந்தோம். இர் என்ற எழுத்தை சாய்வு கீற்று இல்லாமலும் எழுதலாம், சாய்வு கீற்றுடனும் எழுதலாம். ஆனால் ரே என்ற உயிர்மெய் எழுத்தை எழுதும் போது சாய்வு கீற்றுடன் தான் எழுத வேண்டும். ஒற்றை கொம்புடன் ர சாய்வு கீற்றுடன் தான் எழுதுவோம். இவ்வெழுத்துக்களை நீங்கள் மீண்டும் வீட்டில் எழுதியும் வாசித்தும் பழகுங்கள். நன்றி, வணக்கம்.